Hello friends, today question பாருங்கள். C4X F9U I16R என்ற எண்ணெழுத்து தொடரின் அடுத்த உறுப்பு காண்க. இந்த மாதிரி சம் பார்த்தோன்னே A to Z வரைக்கும் 26 நம்பர்ஸ் போட்டு வச்சுக்குவோம். இப்போது இந்த எண்ணெழுத்து என்ன ரிலேஷனில் எழுதியிருக்காங்க அப்படின்னு மெத்தட் தெரிஞ்சால் போதும், ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், C4X, second one F9U. இந்த ரெண்டுக்கும் என்ன ரிலேஷன் பார்த்துடலாம். இப்போ சிக்கும் எஃப்க்கும் என்ன ரிலேஷன் பாருங்கள். சிலேருந்து மூன்றாவது எழுத்து எஃப். அடுத்து 4க்கும் 9க்கும் என்ன ரிலேஷன் பாருங்கள், என்ன டிஃப்ரென்ஸ், 5 டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுத்தது பாருங்கள், எக்ஸுக்கும் யூக்கும் என்ன ரிலேஷன் பாருங்கள். எக்ஸிலேருந்து மூன்றாவது எழுத்து முன்னாடி இருக்குது you. Okay, இப்போ இதை வச்சுருவோம். இப்போ இதை F9Uக்கும் I16Rக்கும் நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ எஃப்க்கும் ஐக்கும் என்ன ரிலேஷன் பாருங்கள். எஃப்லேருந்து மூன்றாவது எழுத்து ஐ, அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் கரெக்ட். அடுத்து இங்கே என்ன ஆட் பண்ணோம், இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 5. ஸோ 5ஐ ஆட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அதே மாதிரி இங்கே என்ன பண்ண போகிறோம், 9க்கும் 16க்கும் எதை ஆட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 7, அதாவது ஒற்றைப்படை எண்களை ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ 9ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணோன்னா நமக்கு 16 கிடச்சிரும். அடுத்தது பாருங்கள், யூக்கும் ஆருக்கும் என்ன ரிலேஷன் பாருங்கள். யூலேருந்து மூன்றாவது லெட்டர் முன்னாடி ஆர் இருக்குது. இப்போ இதே ரிலேஷனை தான் நாம் ஆன்சருக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஐக்கு அடுத்து மூன்றாவது லெட்டர் என்னன்னு பாருங்கள். ஐக்கு அடுத்து மூன்றாவது லெட்டர் எல். அதே மாதிரி இங்கே வந்து நாம் இங்கே 5 ஆட் பண்ணோம், இங்கே 7 ஆட் பண்ணோம். நெக்ஸ்ட் ஒற்றைப்படை எண் 9. ஸோ 9ஐ ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 16 + 9 25 கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆறுக்கு முன்னாடி மூன்றாவது எழுத்து என்னன்னு பாருங்கள். ஆறுக்கு முன்னாடி மூன்றாவது எழுத்து ஓ. அப்போ ஆன்சர் L25O, option C தான் கரெக்டான ஆன்சர். Thank you.